செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வின் நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. மிக அற்புதமான இந்த மாலை வேளையில் இலக்கிய வழியாக, இந்த இணைய வழியாக உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பது உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆஹ் ஏன்னா நிறைய மூத்த படைப்பாளிகள்லாம் இந்த நிகழ்வுல கடந்திருக்கீங்க. பொள்ளாச்சி அம்சப்பிரியா அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டதை போன்று தொடர்ந்து இந்த Neerodai அமைப்பானது நிறைய புதிய படைப்பாளிகளுக்கான ஒரு களமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இனிய நண்பர் பல்லவிக்குமாருடைய உரை உண்மையிலே மிக அற்புதமாக இருந்துச்சு. எப்படி பொள்ளாச்சி அம்சப்பிரியா அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு உரையை, ஒரு பொழிவை வழங்கினாரோ அதற்கும் சற்றும் குறையாமல் நல்ல ஒரு பொழிவையும் நிறைய கருத்துகளையும் திறம்பட இங்கே முன்வைத்து சென்ற பல்லவிக்குமார் அவர்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கம். என்னுடைய இனிய நண்பர், போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய பூ மணிவண்ணன் அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்திருக்கிறார். எனக்கு எப்பொழுதுமே ஆதர்சமாக அவ்வளவு அதிகமாக நான் உரையாடியது கிடையாது. என்னுடைய முதல் நூல் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பனிரெண்டு, பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் கல்லூரி படிக்கும் பொழுது என்னுடைய நூல் வெளிவருகிறது. நீர் தேடும் வேர்கள் என்று தலைப்பில் அந்த முதல் நூலை வெளியிட்டது பூ மணிவண்ணன் ஐயா அவர்கள் நடத்திய அந்த தகிதா பதிப்பகம் தான். கிட்டத்தட்ட அந்த நூல் தான் எனக்கு முதல் விதை. இன்று கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட நூல்கள் அனைத்து வகைமைகளையும் என்னால் எழுதியிருக்க முடிகிறது என்று சொன்னால் அதற்கான விதையாக ஒரு நல்ல களமாக எனக்கு அமைந்தது தகிதா பதிப்பகம். அதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடும் மகிழ்ச்சியோடும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொள்ளாச்சி அம்சப்பிரியா அவர்களை கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக நாங்கள் பாண்டிச்சேரி ஒரு நிகழ்ச்சியில சந்திச்சோம். இன்று புதிதாக அவர் சிறுவர் இலக்கியத்தில் அறிமுகமாயிருக்கிறார். இந்த ஆண்டு தொடர்ந்து மூன்று நூல்களை ஒரே மேடையில் வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறார். அவரை சிறுவர் இலக்கியத்தினுடைய அத்துணை பங்களிப்புக்கும் நான் எப்பொழுதும் பேசும்போது சொல்லிக்கொண்டே இருப்பேன், தொடர்ந்து மாணவர்களோடு உரையாடக்கூடிய மிக அதிகமான வாய்ப்பு அம்சப்பிரியா போன்ற ஆசிரியர்களுக்கெல்லாம் இருக்கிறது. அவர்கள்தான் மாணவர்களுடைய அந்த உளவியலை அறிந்து மிக அற்புதமான கதைகளை படைப்பதற்கு அவர்களால் இன்னும் எங்களை விட மிக அதிகமாக அவர்களாம் கதைகளை படைக்க முடியும் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஆஹ் அதிரடியாக ஒரே மேடையில் மூன்று நூல்களை வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கிறார். சிறுவர் இலக்கியத்தில் இன்னும் நிறைய வகைமைகளில் அவரெல்லாம் நூல்களை படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆஹ் இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே ஒரு மாலை நேரம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளில் இத்தனை குழந்தைகளையும் பெற்றோர்களையும் பார்ப்பது உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு இலக்கியத்திற்காக இந்த ஈராயிர குழவிகள் என்று சொல்லக்கூடிய இந்த டூ கே கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, இலக்கியத்திற்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு விடுபடுதல் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட மறுபுறம் இந்த இலக்கியத்தை தொடர்ந்து கட்டமைக்கக்கூடிய இளம் எழுத்தாளர்களாக, இளம் படைப்பாளிகளாக தமிழ் கூறும் நல்லுலகில் இவர்களெல்லாம் தொடர்ந்து வலம் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒரு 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 ஆதாரமாக அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல களத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அஹ் இலக்கிய தளமாக, இயங்கு தளமாகத்தான் இந்த நீரோடையை என்னால் பார்க்க முடிகிறது. அஹ் முப்பத்தஞ்சாவது இதழ் என்பது உண்மையிலேயே பெரிய விஷயம். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக இந்த இதழை தொய்வில்லாமல் நடத்துவது என்பது அவ்வளவு எளிதல்ல. அஹ் இதழ் நடத்துவது என்பது, குறிப்பாக சிற்றிதழ் நடத்துவது என்பது தெரிந்தே தீக்குளிப்பிற்கு சமம் என்று சொல்வார்கள் இல்லையா? ஆஹ் எத்தனையோ மூத்த படைப்பாளிகள்லாம் தங்களுடைய கை பணத்தை வைத்துக் கொண்டுதான் சிற்றிதழ் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ஆரம்ப காலத்திலும் கூட சென்னையில் நான் இயங்கிக் கொண்டிருக்கிற பொழுது சென்னையில் வெளிவந்த முக்கியமான அத்தனை சிற்றிதழ்களும் என்னுடைய படைப்புகள் எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் வெளிவந்து கொண்டே இருந்தன. அந்த படைப்புகள் எல்லாம் தொகுத்து அது ஒரு நூலாக வெளிகிற பொழுதுதான் எந்த மாதிரியான படைப்புகளை நாம் உருவாக்கலாம் என்ற ஒரு பயிற்சி களமாக கூட எனக்கெல்லாம் சிற்றிதழ் காலம் அமைந்தது. ஏன்னா மூத்த படைப்பாளி எல்லாம் இருக்கிற பொழுது அவர்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். நிறைய இயங்குவதற்கும் எழுதுவதற்கும் நம்மை நாமே கட்டமைத்துக் கொள்வதற்கும் நம்மை நாமே வந்து செதுக்கிக் கொள்வதற்கும் இந்த சிற்றிதழ்கள், வெகுஜன இதழ்கள் எல்லாம் கடந்து சிற்றிதழ்கள் நிச்சயமாக ஒரு பெரிய பங்களிப்பை அத்தனை பேருக்கும் வழங்கியது என்று சொல்லலாம். நீரோடையில பார்த்தா நிறைய பெண் படைப்பாளிகளை பார்க்க முடிகிறது. அஹ் கதையாகட்டும் கவிதையாகட்டும் ஒவ்வொரு பிரிவிலும் நிறைய பெண் படைப்பாளிகளை பார்க்க முடிகிறது. அஹ் நம்ம சமூகமானது தாய்வழி சமூகம் அல்லவா? நிறைய பெண் படைப்பாளிகளை, நிறைய பெண் அஹ் எழுத்தாளர்களை எல்லாம் நாம் உருவாக்கிற பொழுது அஹ் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அந்த படைப்பிலக்கியம் அப்படியே சென்று சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படியான நிறைய பெண்கள் இந்த நிகழ்வு கலந்து கொண்டிருக்கிறார்கள். படைப்புகளையும் நீரோடைக்கு வழங்கியிருக்கிறார்கள். இன்னும் அம்சப்பிரியா அவர்களும் பல்லவிக்குமார் அவர்களும் குறிப்பிட்டதை போன்று இந்த நீரோடையானது இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் புதிய பொலிவுடன் இன்னும் நிறைய தகவல்களையும் நிறைய படைப்புகளையும் ஏந்தி வரக்கூடிய ஒரு காத்திரமான இதழாக நிச்சயமாக இந்த நீரோடை வலம் வரும். எந்தவித சலசலப்பும் இல்லாமல் அமைதியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது இந்த நீரோடை. ஆனால் இது ஏற்படுத்திய இலக்கியத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய அதிர்வு என்பது நிச்சயமாக இருக்கும். காத்திரமான படைப்புகளெல்லாம் வாங்கி இனி வரக்கூடிய காலங்களில் குறிப்பாக குழந்தைகளுக்கும் குழந்தை படைப்பாளிகளுக்கும் நல்லதொரு வாய்ப்பு தளமாக இது நிச்சயமாக இருக்கும் என்று இந்த நிகழ்வில் நாங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நீரோடை மகேஷை பத்தி சொல்லணும்னா, ஒரு தொடர்ந்து இயங்கக்கூடிய தொய்வில்லாமல் அந்த உற்சாகம் என்பது இருக்கணும் இல்லையா? இலக்கியத்திற்கு எப்பொழுதெல்லாம் நம் மனம் தொய்வடைகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆஹ் இலக்கியத்தினுடைய ஒரு தேய்மானம் நிகழும். அதெல்லாம் கடந்து தொடர்ந்து எப்பொழுது பேசினாலும் அதே உற்சாகம் குறையாமல் அந்த உற்சாகத்தினுடைய ஒரு ஊற்றாகத்தான் இருக்கிறாரு. ஒரு அதனுடைய வெளிப்பாடு என்னமோ இதற்கு நீரோடை என்று பெயர் வைத்திருக்கிறார். அந்த உற்சாகத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நீரோடை மகேஷ் போன்றவர்களெல்லாம் நிச்சயமாக இந்த இலக்கியத்திற்கு வேண்டும். ஏன்னா அந்த ஆர்வம் குறையாமல் எப்பொழுதெல்லாம் அவர்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அதெல்லாம் இலக்கியத்துக்கு ஒரு பெரிய வரவு வைக்கப்படக்கூடிய ஒரு நாட்கள். அப்படி அவர்களெல்லாம் தொடர்ந்து இயங்குகிற பொழுது புதிய படைப்பாளிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு களத்தை ஏற்படுத்தி தர முடியும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு அச்சிதழ்களெல்லாம் நிறைய மின் இதழ்களாக மாறி போயிருந்தன. ஏன்னா இலக்கியம் அல்லது இணையம் வந்து முழுக்க முழுக்க இலக் இணையத்தில் இலக்கியம் வாசிக்கப்பட வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வாசிப்பெல்லாம் குறைந்து விட்டது என்று ஒருபுறம் நாம் பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட இந்த இணையத்தினுடைய வாசிப்பு இந்த இளைஞர்கள் மத்தியில் குறிப்பாக அதிகமான ஒரு இளைஞர்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இயங்குதளமாக இந்த மின்னிதழ்கள் ஒரு பெரிய இடம் பெற்றிருக்கிறது. ஆரம்ப காலத்தில் மின்னிதழ்கள் வருகிற பொழுதெல்லாம் ஒரு பெரிய விமர்சனம் எழுந்தது. மின்னிதழ்களை யார் வாசிக்கப் போகிறார்கள், மின்னிதழுக்கு பெரிய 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 அளவில் ஒரு வாசக பரப்பு கிடையாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அத்தனையும் பொய்யாக்குற வகையில், அத்தனையும் நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில் இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக மிக அதிக அளவில் இது போன்ற மின்னிதழ்கள் தமிழ் வந்து கொண்டே இருக்கின்றன. அதை வாசிப்பும் அந்த மின்னிதழில் வரக்கூடிய காத்திரமான படைப்புகளும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எங்களுடைய முதன்மையான நோக்கமே வந்து முதன் முதலாக படைப்பை எழுதக்கூடிய முதல் தலைமுறை, முதல் இளம் எழுத்தாளர்களுக்கும், முதல் தொடர்ந்து எந்த இயங்குதளமும் எந்த தளமும் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு அற்புதமான களத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நீரோடையினுடைய முக்கிய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அஹ் அவனாசிக்கென்று நிறைய ஒரு வரலாற்று சிறப்புகளும் வரலாற்று பெருமைகளும் உண்டு. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அவனாசி திருத்தலமாகட்டும், அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி திருத்தலமாகட்டும், கொங்கு நாட்டினுடைய பாடல் பெற்ற இரண்டு தலங்களையும் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தலம் அவிநாசி. அங்கிருந்து இது போன்ற இலக்கியங்களுடைய அடுத்த ஒரு வீச்சாக இலக்கியத்திற்கும் ஆஹ் ஒரு பகுத்தறிவுக்குமான ஒரு இடமாக இன்று அவனாசி எல்லாம் மேலோங்கி கொண்டிருக்கிறது. அதை மிக அற்புதமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் நீரோடை மகேஷ் அவர்கள். நீரோடை மகேஷ் அவர்களுடைய அந்த குரங்கு பிடல் சம்பந்தமான அந்த ஒரு திரை விமர்சன பார்வை உண்மையிலே மிக அற்புதமாக இருந்தது. ஆஹ் இனிய நண்பர் ராசி அழகப்பன் அவர்களுடைய கதையை கமலக்கண்ணன் அவர்கள் குரங்கு பிடல் என்று அவர்கள் திரைப்படமாக அதை இயக்கியிருந்தார். அதுல பூ மணிவண்ணன் அவர்களுடைய அந்த அற்புதமான பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடலை மிக அதிக முறை நான் விரும்பி வியந்து கேட்டுக்கொண்டே இருந்தேன். மிக அற்புதமான பாடல். ஐயாவிடம் வந்து இப்படியான பாடல்கள் வெளிப்படும் என்று நாங்கள் உண்மையாலுமே எதிர்பார்க்கவே இல்லை. மிக அற்புதமான, மிக அமைதியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பூ மணிவண்ணன் அவர்களுடைய அந்த திரை வீச்சு உண்மையிலேயே மிக அற்புதமாக இருந்தது.
மகேஷ் அவர்கள் என்ன ஒரு சின்ன வேண்டுகோள் என்னவென்றால், ஒவ்வொரு இதழிலும் இது போன்று சிறார்களுக்கான பல திரைப்படங்களை அவர்களெல்லாம் ஒரு இது போன்ற ஒரு கருத்துரையாடலாக ஒரு திரை விமர்சனமாக வைக்கிற பொழுது அது குழந்தைகளுக்கு நிச்சயமாக போய் சேரும். அந்த பணியை ஒவ்வொரு இதழிலும் தொடர்ந்து அவர் செய்ய வேண்டும். அதை வாசிச்சு அதற்கான ஒரு இது அனுப்பிச்சிருக்காங்க. உண்மையிலே பெரிய விஷயம் இல்லையா? குழந்தைகளும் நூல்களை கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஒரு பெரிய விடயம். அவர்கள் நூல்கள் கொண்டு போய் சேர்த்தாலும் கூட அவர்கள் அதை வாசித்து விட்டு அதற்காக ஒரு விமர்சனம் என்பது, விமர்சன பார்வை இருக்கு இல்லையா? விமர்சன பார்வை என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒரு படைப்பை ஒரு படைப்பாளியை அடுத்த தளத்திற்கு எது நகர்த்தும் என்று சொன்னால், ஒரு படைப்பை ஒரு படைப்பாளியை அடுத்த இயங்கு தளத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆயுதம் என்னவென்றால் அது விமர்சனம் மட்டும்தான். ஆஹ் விமர்சனம் வைக்கிற பொழுது அது வேண்டு வேண்டப்பட்டவர் வேண்டாதவர் என்கின்ற அத்தனையும் கடந்து படைப்பை மட்டுமே எவர் ஒருவர் உள்நோக்குகிறாரோ உள்முகமாக அந்த படைப்பை உள்வாங்கிக் கொண்டு, ஏன்னா விமர்சனம் என்பது பொதுவாக வாசித்து விட்டு மட்டும் விமர்சனம் எழுதிவிட முடியாது. நானெல்லாம் எப்பொழுதும் ஒரு நூலை ஆஹ் வாசிப்பு என்பது வேறு, ஒரு முறை வாசித்து விட்டு விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான ஒரு வாசிப்பு என்பது வேறு இல்லையா? நிறைய ஒப்பீடுகளையும் நிறைய தரவுகளையும் ஒவ்வொரு முறையும் அந்த நூல்களை வாசிக்கிற பொழுது நமக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பரிணாமங்களையும் நமக்கு வழங்கும். அது ஒரு ஜென் தத்துவத்தை போன்றுதான். ஆஹ் இந்த ஆசிரியர் எதை எப்படி கொண்டு வந்து சேர்க்கிறார், எந்த கருத்தை சொல்ல வருகிறார் என்று ஆசிரியர் எழுதுகிற பொழுது அவருடைய எண்ணோட்டம் ஒரு மாதிரியாக இருக்கலாம். அவர் அந்த திரை விமர்சனம் அந்த விமர்சனம் எழுதுகிற பொழுது அவர் இன்னொருவனுடைய ஒரு அந்த கருத்தை முன்வைக்கலாம். அந்த திறப்பு என்பதுதான் மிக முக்கியமானது. அது விமர்சனம் செய்யக்கூடியவர்களுடைய பங்களிப்பு இன்னும் மிக முக்கியமாக இருக்கிறது. ஆஹ் குறிப்பிட்டதை போன்று பொன் குமார் அவர்கள் சேலத்திலிருந்து மிக அற்புதமான ஒரு ஆஹ் நிகழ்கால இலக்கியத்தினுடைய ஒரு ஆவண காப்பகமாக, நடமாடும் ஆவண காப்பகமாக அவெல்லாம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். ஆஹ் அதிகமாக நூல்களை விமர்சித்து அதிகமான நூல்களை சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு தனிநபர் என்று கூட அவரை நாம் பாராட்டலாம். ஆஹ் இந்த போட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறுக்கு மேற்பட்ட எங்களுக்கு விமர்சனம் வந்துருந்துச்சு. அவருடைய நடுவராக Neerodai மகேஷ் அவர்கள் இருந்திருந்தார். நிச்சயமாக என்னை பொறுத்த மட்டும் அவர் குறிப்பிட்டது என்னவென்றால், மிக கடினமாக முயற்சி செய்தான் ஒவ்வொருவருக்கும் பரிசை, அவர் யாருக்கு எந்த பரிசு வழங்குவது என்று கூட தெரியாமல் அந்த அளவுக்கு மிக சிரத்தை எடுத்துக்கொண்டுதான் ஒரு மூன்று பேரை தேர்வு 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 செய்திருக்கிறார். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த தேர்வு அல்லது இந்த வெற்றி இது எல்லாம் வந்து ஒரு ஒரு அனுமானங்கள் மட்டும்தான் இல்லையா? யாரோ மூன்று பேருக்கு நாம் கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் இதனுடைய ஒரு லட்சியமாக இருந்தாலும் கூட அந்த பதினாறு பேர் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இந்த பதினாறு குழந்தைகளும் நிச்சயமாக போற்றப்படக்கூடியவர்கள். அவருடைய பணி என்பது மிக அற்புதமானது. நாம் யாரை வந்து இன்னும் வாசிக்கவே இல்லை, ஆஹ் தமிழ்ல வாசிப்பு குறைந்து கொண்டே இருக்கிறது என்று ஒருபுறம் சொல்லிக்கொண்டு இருந்தாலும் கூட இல்லை, நாங்கள் வாசித்து கொண்டு அதை விமர்சனம் செய்யக்கூடிய விமர்சன போக்கும் குழந்தைகள் மத்தியில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த போட்டி நமக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறது. அதுல மூன்று வெற்றியாளர்களை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். இதில் வெற்றி தோல்வி என்பது ஒரு பொருட்டல்ல. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பாரதியினுடைய மிக அற்புதமான பாடல் இருக்கு இல்லையா, செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, அந்த பாடல் வந்து போட்டியில் இரண்டாவது பரிசு தான் பெற்றது என்று சொல்வார்கள். முதல் பரிசு பெற்ற பாடல் என்று பெரும்பாலானவர்களுக்கு எதுவென்று கூட தெரியாது. இங்கு வெற்றி தோல்வி எல்லாம் கணக்கல்ல. ஒரு காத்திரமான படைப்பு, ஒரு காத்திரமான ஒரு எழுத்து நிச்சயமாக காலம் கடந்து பேசப்படும். அந்த வகையில் முதல் படைப்பாளியாக, முதல் வெற்றியாளராக நீ கீர்த்தி அவர்கள், வயது ஆறு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆறு வயதில் நமக்கெல்லாம் இலக்கியம் கூட அறிமுகமாகவில்லை. ஆறு வயதில் புத்தகத்தை எல்லாம் கூட நம் பள்ளியை கடந்து, பள்ளி பாடநூல்களை கடந்து பொதுவான நூல்கள் எல்லாம் நாம் எடுத்திருப்போம் என்று கூட தெரியவில்லை. இன்ற குழந்தைகள் மிக அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் அவர்களை தொடர்ந்து இரண்டாவதாக ரா தமோகுணா அவர்கள், எட்டாம் வகுப்பு. மூன்றாவதாக சித்தார்த் அவர்கள், சூத்தி அவர்கள் திருப்பூர். இந்த மூன்று குழந்தைகளையும் இந்த நேரத்தில் நான் அறிவிப்பதோடு அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அந்த பதினாறு ஒட்டுமொத்த பதினாறு குழந்தைகளையும் நாங்கள் என் குழு சார்பாக, நீரோடைய சார்பாக மனமார்ந்த பாராட்டுதல்களையும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றியாளருக்கான அந்த பரிசு அவர்களுக்கு விரைவில் அனுப்பி வைக்கப்படும். மேலும் கலந்து கொண்ட அத்துணை குழந்தைகளுக்கும் மின்னிதழ் மின் சான்றிதழ்களும் அனுப்பி வைக்கப்படும். தொடர்ந்து வாசிப்பிலும் உங்களுடைய கருத்தை பகிர்தலிலும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருங்கள். விமர்சனம் என்பது மற்ற படைப்பாளிகளுக்கு மட்டுமல்ல, நமக்கும் ஒரு கேள்வியை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த கேள்வியும் அந்த தேடலும் மட்டும்தான் நம்மை இலக்கியத்தினுடைய அடுத்த பகுதிக்கு, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். ஒரு வாசகனும் அந்த எழுத்தாளனும் சேர்ந்துதான் ஒட்டுமொத்தமாக அந்த புத்தகத்தினுடைய திறப்பாக, அந்த புத்தகத்தினுடைய வெற்றிக்கு காரணமாக அமைகிறார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்வு கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும், குழந்தைகளை தொடர்ந்து எழுதுங்கள், உங்களுக்கான களம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. நீங்கள் இன்னும் வாசித்து வாசித்து எழுத எழுத உங்களுக்கு நிறைய களம் காத்து கொண்டே இருக்கிறது. நிறைய பரிசுகளும் நிறைய அங்கீகாரமும் உங்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. அந்த படைப்பு மட்டும்தான் நம்மை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். அந்த தமிழ் மொழியினுடைய ஆகச்சிறந்த அந்த சிறப்பை வந்து இது போன்ற எண்ணற்ற நூல்கள் மட்டும்தான். அனைவரும் ஊர்கூடி தேர் இழுப்பதை போன்று ஊர்கூடி நம் நிறைய நூல்களை எழுதுவோம். குறிப்பாக குழந்தை இலக்கியத்திற்கு நிறைய நூல்களையும் படைப்புகளையும் பங்களிப்பும் தர வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த மாலை நேரத்தில் அந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கிய இனிய நண்பர் ஈரோடு நீரோடை மகேஷ் அவர்களுக்கும் உள்ளிட்ட அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.